பிக் பாஸ் பிரபல ஜோடிகள் ஆன amir மற்றும் pavni reddy இவங்களுக்கு நேத்து கோலாகலமாக திருமண நடந்து முடிஞ்சிருக்கு. இந்நிலையில் amir கஷ்டப்படுறப்ப உதவி செய்த அஷ்ரப் மற்றும் அவரது குடும்பத்தினர் ஏன் இந்த திருமணத்தில் கலந்துக்கல அப்படின்னு சொல்லி நிறைய பேரோட கேள்விகளா இருந்தது. உண்மையில் இவர்களுக்குள்ள ஏதோ மனஸ்தாபங்களா அப்படின்னு தெரியல. ஆனா அஷ்ரப் அவர்களுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரில் சில விஷயங்களை கொஞ்சம் கோவமா சொல்லி இருக்க மாதிரி தெரியுது. நான் சில மிஸ்டேக் பண்ணி இருக்கேன், அந்த மாதிரி யாரும் பண்ணிடாதீங்க இனிமேலு, நானே ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் இதுக்கு அப்படின்னு சொல்லி இருக்காரு. இந்த கதையில் வில்லனாக மாறியாச்சு. கருணையை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இறுதியாக நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. இப்பொழுது நிபந்த நில்லுங்கள், இனி யாரும் உங்களை ஏமாற்ற முடியாது இப்படின்னு சொல்லி போஸ்ட் போட்டு இருக்காங்க. அதனால இப்ப ரசிகர்கள் கொஞ்சம் குழப்பத்துல இருக்காங்க. இந்த விஷயத்தை பற்றி முழுமையாக அஷ்ரப் குடும்பத்தினர் மற்றும் amir pavni யாராவது இந்த விஷயத்தை பத்தி சொன்னாதான் நமக்கு தெரிய வரும். மேலும் இந்த திருமண நிகழ்ச்சியில் குடும்ப உறுப்பினர்கள், நெருங்கிய நண்பர்கள், திரையுலகத்தைச் சேர்ந்த பிரபலங்கள் என பல பேர் கலந்து கொண்டு இவர்களை வாழ்த்தினார்கள். இவர்களது போட்டோகளும் வீடியோக்களும் இணையதள வைரல் ஆயிட்டு இருக்கு.